ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து நம்மளை இன்ஸ்டாவில் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல் யூடியூப் சேனலும் சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து விவசாயம் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து விவசாயத்தில் வரவே மாட்றாங்க. நிறைய பேர் வந்து வேலைக்கு போகலாம் அப்படி தான் யோசிக்கிறாங்க. அப்படி எல்லாருமே வேலைக்கு போயிட்டால் யார் தான் விவசாயத்தை பார்க்குறது? அப்பயும் வந்து நிறைய ரீல்ஸ் பண்ணி போடுறாங்க, டான்ஸ் ஆடி போடுறாங்க, அதுக்கெலாம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் விவசாயம் சார்ந்த சம்மந்தப்பட்ட தொழில் ஏதாவது போட்டோன்னா அதுக்கு வந்து நிறைய அப்ரிசியேஷன் வந்து கிடைக்கிறது இல்லை.
கண்டிப்பாக விவசாயம் சார்ந்த சேனல்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான். ஒரு விவசாயி வந்து அவனோட வேலையை கரெக்டாக பார்க்காம இருந்தானா நம்ம ஒரு வேளை சோத்துக்கே வந்து திண்டாடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விவசாயம் வந்து இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேர் வந்து விவசாயத்தில் ஆர்வம் காட்டுறதில்ல. எல்லாமே எடுத்த உடனே நம்ம ஐடி ஃபீல்டுக்கு போகலாமா, இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு போகலாமா, இப்படி தான் யோசிக்கிறாங்களே தவிர யாருமே வந்து நம்ம விவசாயம் பண்ணலாமா, நம்ம இருக்க வயலை வந்து நம்ம ஃப்ளாட் போட்டு சேல் பண்ணலாமா, இப்படி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. இருக்க வயலை வந்து விவசாயம் பண்ணணும்னு யாருமே நினைக்கல. ஏன்னா இன்றைய சூழ்நிலை வந்து அப்படி இருக்குது. விவசாயத்தில் வர நட்டம், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு வந்து வேலைக்கு ஆள் வர்றது கிடையாது. இந்த நூறு நாள் வேலையை வச்சதுக்கப்புறம் வர சொல்லப்போனால் ரொம்ப அதிகமாகிடுச்சு விவசாயிகளோட நிலமை. வேலைக்கே வர மாட்டேன். ஏன்னா அங்கே போய் சும்மா உட்காந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வாங்கிட்டு வராங்க. இங்கே காலையில் ஒரு பத்து மணிக்கு வந்தாங்கன்னா ஈவினிங் நாலு மணி வரைக்கும் வேலை பார்த்தாலும் இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சம்பளம். நம்ம அங்கே போய் ஓபி அடிச்சுட்டே நம்ம ஃப்ரீயாக சம்பளத்தை வாங்கிட்டு வரலாமே நினச்சி எல்லாருமே வந்து அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில விவசாயிகளும் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி வர்றது, அதை நம்ம பதிவை போடும்போது அதுக்கு வந்து அந்தளவுக்கு ரீச் கிடைக்கிறது இல்லை. சரி, அது போகட்டும் ஒரு பக்கம். நானும் எங்கள் அம்மாவும் வயலுக்கு பிள்ளை இருக்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். உங்ககிட்ட தான் மாடே இல்லையே, எதுக்காக பிள்ளை இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. எதுக்காகனா அம்மாவோட மாடை வந்து கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குது, அதனால் வந்து அவங்க பிள்ளை இருக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. நேற்று ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அக்கா அம்மா வீட்டு மாடு வந்து அப்டேட் கொடுங்கக்கான்னு கேட்டிருந்தாரு. அம்மா வீட்டு மாடு வந்து நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது எடுத்து அப்டேட் போடுறேன்ப்பா. நேற்று வந்து நான் வாத்து மட்டும் தான் எடுத்திருந்தேன், மாடு வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து மாடு ஏன் வாங்கலைன்னு கேட்டிருந்தீங்க. மாடு வந்து பார்த்துட்டே தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக மாடு வாங்குவேன், வெயிட் பண்ணுங்கள். நானுமே ரொம்ப நாள் ஆச்சு புல் அறுத்து. எங்கள் ஊர் சைட்லாம் இந்த புல்லு தான் வரப்பொழியாக போகும்ல, இந்த புல்லு மட்டும் தான் நாங்கள் மாட்டுக்கெல்லாம் போடுவோம். மற்றபடி சூப்பர் நாப்பியர் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு புல்லுமே கிடையாது. அதனால தான் மாடுலாம் வந்து ஒல்லியாக இருக்கும் போல். நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க என்னோட மாடு வீடியோலாம் மாடு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்குது ஒல்லியாக இருக்குது, சரியாக தீவனம் போடுறதில்லன்னு. இந்த புல் மட்டும் தான் நாங்கள் போடுவோம். எங்கள் ஊர் ஃபுல்லாகவே வந்து இந்த புல், அப்புறம் மேய்ச்சல், அப்புறம் வைக்கோல், அப்புறம் வேர்க்கடலை தழை இதெல்லாமே போடுவோம். சரி, நாமளுமே வந்து புல் அறுத்து ரொம்ப நாள் ஆச்சு, நாமளும் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி நானும் அறுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து அறுக்கலாம் தெரியும், ஆனால் அறுக்க மாட்டேன். எங்கள் ஆயா வந்து புல் அறுப்பாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் கற்று வச்சுக்க வேண்டியது தான். மற்றபடி தேவைப்பட்டால் பயமாக இருக்கும் தனியாக போய் அறுக்கிறதுக்கு. ஏன்னா வயலில் வந்து நிறைய பாம்புலாம் இருக்கும். அதுவும் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வயலுக்கு போகும்போது புல்லுலாம் அறுக்க போகிறோன்னா நம்ம செப்பல் போட்டுட்டு தான் போகணும். வயலுக்குள்ளே இறங்கும் போது தான் செப்பல் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வரப்பில் போகும்போது செப்பல் போடலாம். ஏன்னா இங்கே பாம்பு, தேள் இருக்கும் நிறைய, அப்புறம் நண்டு துறக்கா அதெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் கண்டிப்பாக செப்பல் போட்டுட்டு புல் அறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த புல்லை வந்து தட்டணும். சரி, நாமளும் வந்து களத்தில் இறங்குவோமே, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி நானும் கொண்டையெல்லாம் கட்டிக்கிட்டு புல் அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த வேலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து நான் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எனக்கு கிடைக்காது. வீட்டில் வேலை கரெக்டாக இருக்கும், இதுக்கான டைம் வந்து ஒதுக்க முடியாது. அப்புறம் எங்கள் ஆயாவே புல் அறுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்க. இப்போது சொல்லப்போனால் மாடு இருக்கும்போது கூட நான் இந்த மாதிரி அறுக்க மாட்டேங்க. மாடு இல்லாத டைமில் வந்து நான் அறுக்கிறோமா நான் அறுக்கிறோமான்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்டேருந்து அருவாளை வாங்கி நான் வந்து அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தா நம்ம அறுத்துடலாம். ஏன்னா வரப்பில் வந்து சரியான புல் இருக்குது. நம்ம புல் அறுக்கிறது வந்து மாட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பயிருக்கும் ரொம்ப நல்லது. காத்தோட்டம் போனால் தான் பயிர் வந்து நல்லா களைச்சி கொடுத்து கதிர் வரத்துக்கு நல்லா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுது. நான் வந்து வீடியோ போடாமல் விட்டுட்டேன். இப்போ நம்ம கதிர் எல்லாமே சூப்பராக நல்லா நெல் வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இன்னும் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே நம்ம அறுவடையை பண்ணி முடிச்சிடலாம். இந்த செடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், கரிசலாங்கண்ணி. முடி வளர்றதுக்கு வந்து நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கக்கூடியதே வந்து இந்த செடி தான். எங்கள் ஊரில் வந்து நிறைய இருக்கும். அதுவும் இந்த நெல் சீசனில் வந்து வரப்பு ஃபுல்லாகவே இந்த செடி தான் இருக்கும். ஆனால் நான் வந்து இதை பறிச்சுட்டு வந்து யூஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். நானும் நினப்பேன், சரி நாளைக்கு என்ன காசிடலாம், இன்றைக்கி என்ன காசிடலாம்னு நினைப்பேன். ஆனால் வந்து என்னையும் காசு தெரியும், இருந்தாலும் வந்து நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் நிறைய டைம் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், கரிசலாங்கண்ணி பொடிலாம் போயிட்டு நாட்டு மருந்து கடையெல்லாம் வாங்கிட்டு வந்து எண்ணெய் காசணும்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நினைப்பேன், ஒரு வேளை நமக்கு வந்து நிறைய கிடைக்கிறதுனால அதோட அருமை வந்து தெரியலையோ அப்படின்னு நினச்சிருப்பேன். இங்கே நிறைய கரிசலாங்கண்ணி கிடைக்கும், ஆனால் நாங்கள் பறிக்காமையே வேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ வந்து ஓரளவுக்கு புல் எல்லாமே அறுத்து முடிச்சிட்டேன். இனி நம்ம அறுத்து வச்ச புல்லெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அவ்வளோதான். ஆல்ரெடி வந்து ரெண்டு மூட்டை அறுத்து ஒரு ஓரமாக வச்சிருக்கோம். அதையும் தூக்கிட்டு கூட சேர்த்து இதையும் தூக்கிட்டு போக வேண்டியதுதான். கண்டிப்பாக gramiya suttru suzhal சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். மாடு பற்றி தான் நிறைய பேர் கேட்குறீங்க. மாடு வந்து கண்டிப்பாக சீக்கிரமாக வாங்குவேன். நல்ல ஒரு மாடாக தேடிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பிடிக்கணும், எனக்கும் பிடிக்கணும். அதே மாதிரி நிறைய பாலும் கறக்கணும். அந்த மாதிரி ஒரு மாடு தான் நான் தேடிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்து வாங்கிக்கிறேன். ஒருத்தர் வந்து சொன்னாங்க ஈரோடு கருங்கல் பாளையம்ல வாங்குங்கன்னு. எங்களுக்கு ரொம்ப லாங்கு ஈரோடு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ட்ராவல் இருக்கும். அவ்வளோ லாங்கில் இருந்து மாடு வாங்கினா எப்படி இருக்கும்னு சரியாக தெரியல. இந்த பக்கம் நாங்கள் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு அந்த சரௌண்டிங்கில் இல்லை காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் அந்த மாதிரி ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிறோம். மாடு வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான அப்டேட் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். மாடு சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் வந்து இதுக்கப்புறம் நான் பதிவிடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.